அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு இந்த பதிவு ஒரு முக்கியமான பதிவுன்னே சொல்லலாம். இன்னைக்கு நிறைய பேரு எனக்கு எந்த பரிகாரமும் பலன் கொடுக்கல, எந்த ஒரு வேண்டுதலும் நிறைவேற மாட்டேங்குது, என்னோட வாழ்க்கையில நல்லதே நடக்க மாட்டேங்குது, எவ்வளவோ வழிபாடுகளை செஞ்சுட்டேன், எனக்கு ஒரு நல்ல விஷயம் கூட நடக்க மாட்டேங்குது, என்னோட வேண்டுதல் நிறைவேற மாட்டேங்குது, தொடர்ந்து கஷ்டத்தை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரியான வார்த்தைகள் நம்மளே கூட வாழ்க்கையில ஏதாவது ஒரு சமயத்துல சொல்லியிருப்போம். இந்த மாதிரி உங்களுக்கும் எண்ணம் இருக்குன்னா தயவு செஞ்சு இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. அதே மாதிரி பொறுமை இருக்கிறவங்க மட்டும் இந்த வீடியோவை பாருங்க. நான் சொல்ல வரக்கூடிய விஷயத்த முழுசா சொன்னாதான் நான் என்ன சொல்ல வரேங்கிறது உங்களுக்கு முழுசா புரியும். நீங்க வீடியோ லென்த்தா போகுதுன்னு சொல்லி சொன்னீங்கன்னா உங்களால எதையும் புரிஞ்சுக்க முடியாது. நான் எப்பயுமே சொல்ற மாதிரி சாதாரண ஒரு டெக்னிக்கை இந்த வீடியோல சொல்ல போறது கிடையாது. இந்த வார்த்தைய சொல்லுங்க, அந்த வார்த்தையை எழுதுங்கிற மாதிரியான டெக்னிக் கிடையாது. இந்த வீடியோல முற்றிலும் மாறுபட்ட அதே சமயம் நமக்கு கை மேல பலனை கொடுக்கக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான, இன்னும் சொல்ல போனா ஒரு ரகசிய மெத்தடை தான் நான் உங்களுக்கு சொல்லி தர போறேன். அதனால விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் இந்த வீடியோவை பாருங்க. வேண்டாம் இந்த வீடியோ லென்த்தா போகுதுன்னு நினைச்சீங்கன்னா இந்த இடத்துலயே ஸ்கிப் பண்ணிட்டு நீங்க மத்த வீடியோஸ தாராளமா பார்க்கலாம். இப்ப நான் சொல்ல போற இந்த பவர்ஃபுல்லான டெக்னிக் நீங்க நடக்கவே நடக்காதுன்னு நினைச்ச வேண்டுதலை கூட 3 நாட்களுக்குள்ள உங்களுக்கு நிறைவேற்றி கொடுக்கும். அதே மாதிரி இந்த பவர்ஃபுல்லான டெக்னிக்கை நீங்க விளையாட்டா செஞ்சா கூட உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். இன்னும் சொல்ல போனா நாம என்ஜாய் பண்ணி செய்யற மாதிரி ஒரு விளையாட்டான மெத்தட பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இப்ப நான் சொல்ல போற இந்த பவர்ஃபுல்லான டெக்னிக் ஒரு சீக்ரெட்டான டெக்னிக்னே சொல்லலாம். நெவிலி கோடடுங்கிறவரு நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தடு. இவர் நிறைய லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தடை நமக்கு சொல்லியிருக்காரு. அவர் சொல்லியிருக்கிறதுலேயே ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான டெக்னிக்கை மட்டும்தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இன்னும் சொல்ல போனா இந்த டெக்னிக்கை பயன்படுத்தி நிறைய பேருக்கு கை மேல பலன், அதாவது 100% ரிசல்ட் கிடைச்சிருக்கு. அப்படிப்பட்ட பவர்ஃபுல்லான டெக்னிக்கை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அதே மாதிரி இந்த சீக்ரெட்டான டெக்னிக் இதுக்கு முன்னாடியே உங்களுக்கு தெரியுமாங்கிறதையும் எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
சரி, இப்ப நான் சொல்ல போற இந்த பரிகாரம் பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரம். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். அதே மாதிரி இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க உங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம், ஆபீஸ்ல இருந்தும் செய்யலாம், உங்க சொந்தக்காரங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம். யார் வேணாலும் எந்த இடத்துல இருந்து வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த வேண்டுதலுக்காக செய்யணும் அந்த வேண்டுதலுக்காக செய்யணுங்கிற மாதிரி எல்லாம் எந்த விதமான எண்ணங்களும் உங்க மனசுக்குள்ள வச்சுக்க வேண்டாம். சிம்பிளா நான் சொல்றத மட்டும் 3 நாட்கள் நீங்க ஃபாலோ பண்ணுங்க. நிச்சயமா அடுத்தடுத்து உங்க லைஃப்ல நான் சொல்லக்கூடிய சேஞ்சஸ் எல்லாம் நடக்க ஆரம்பிக்கும். இது மூலமா உங்க மனசுல ஒரு நல்ல நம்பிக்கையும் ஏற்படும். ஒவ்வொரு வேண்டுதலுக்கும் தனித்தனியா இந்த பரிகாரத்தை எப்படி செய்யணுங்கிறத இந்த வீடியோவோட கடைசியில நான் உங்களுக்கு சொல்றேன். முதல்ல பொதுவா இந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க எந்த நாள்ல இருந்து வேணாலும் ஆரம்பிக்கலாம். ஏன்னா இது முழுக்க முழுக்க ஈர்ப்பு விதி சம்பந்தப்பட்ட பயிற்சி. யார் வேணாலும் எந்த இடத்துல இருந்து வேணாலும் எந்த நாள்ல இருந்து வேணாலும் ஆரம்பிக்கலாம். நீங்க இந்த பரிகாரத்தை செய்ய ஆரம்பிக்கும் போது நம்பிக்கை இருக்கணுங்கிற அவசியம் கூட கிடையாது. சும்மா ட்ரை பண்ணி பார்க்கலாமே நினைக்கிறவங்க கூட இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. சரி, முதல் நாள் நைட்டு நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி உங்க வேலையெல்லாம் முடிச்சுக்கிட்டு நீங்க முகம் கை காலை கழுவணுங்கிற அவசியம் கூட கிடையாது. நீங்க படுத்து தூங்கக்கூடிய இடத்துல எப்பயும் போல படுத்துக்கோங்க. இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, எப்பயும் போல அப்படின்னு ஒரு வார்த்தையை நான் சொல்லியிருந்தா கூட நீங்க எப்பயும் போல படுக்காதீங்க. ஒரு சிலருக்கு வலது பக்கம் மட்டுமே படுத்து தூங்கக்கூடிய பழக்கம் இருக்கும். இன்னும் ஒரு சிலருக்கு இடது பக்கம் மட்டும் படுத்து தூங்கக்கூடிய பழக்கம் இருக்கும். இன்னும் ஒரு சிலர் ஸ்ட்ரைட்டா படுத்து தூங்குவீங்க. நீங்க வலது பக்கம் மட்டுமே படுப்பீங்கன்னா இந்த பரிகாரத்தை செய்யற நாட்கள்ல ஒண்ணு ஸ்ட்ரைட்டா படுத்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா இடது பக்கமா திரும்பி படுக்கிறதுக்கு பாருங்க. இந்த மாதிரி இப்ப நான் சொல்ல போற இந்த பரிகாரத்தை செய்யற 3 நாட்களும் நீங்க மாத்தி படுத்துக்கோங்க. யூஸ்வலான உங்க பொசிஷனை நீங்க மெயின்டைன் பண்ண வேண்டாம். இத ஞாபகம் வச்சுக்கோங்க. மத்தபடி தெரியாம மறந்து போய் அதே பொசிஷன்ல நான் படுத்துக்கிட்டேன், இதனால ஏதாவது தவறாகுமான்னு கேட்டீங்கன்னா அப்படியெல்லாம் பெரிய தவறெல்லாம் கிடையாது. இதுவுமே உங்களுக்கு பலனை கொடுக்கும். முடிஞ்ச அளவுக்கு பொசிஷனை மாத்தி படுக்கிறது நல்லது. சரி, இப்ப நான் சொன்ன மாதிரி உங்க பொசிஷனை மாத்தி படுத்ததுக்கு அப்புறமா உங்க மனசுக்குள்ள இப்ப நான் சொல்ற மாதிரி கற்பனை பண்ணி பாருங்க.
ஒரு சிலருக்கு கற்பனை பண்ணி பார்க்கறது சிரமமா தான் இருக்கும். இருந்தாலும் கொஞ்சம் முயற்சி செஞ்சு கற்பனை பண்ணி பாருங்க. ஏன்னா இந்த தேர்ட் ஐ சக்கரா, அதாவது அந்த மூன்றாவது கண்ணுன்னு நம்ம பொட்டு வைக்கிறோம் இல்லையா நெத்தியில, அந்த இடத்துல இருக்கக்கூடிய சக்கரா வீக்கா இருந்ததுன்னா நம்மளால கற்பனை பண்ணி பார்க்க முடியாது. இப்படி கற்பனை பண்ணி பார்க்கும்போது நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ், அதாவது வேற எண்ணங்கள் நம்ம மனசுல தோணும். அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். நீங்க இந்த மாதிரி ஏதாவது எண்ணம் வந்துச்சுன்னா, அதாவது நீங்க இப்படி கற்பனை பண்ணி பார்க்கும்போது நடுவுல நடுவுல வேற ஏதாவது எண்ணங்கள் வந்ததுன்னா அதை ஓரமா தள்ளி விட்டுட்டு உங்க கவனம் ஃபுல்லாவே கற்பனை பண்ணி பார்க்கறதுல மட்டும் இருக்கட்டும். என்ன கற்பனை பண்ணி பார்க்கணும்னு பாத்தீங்கன்னா, நீங்க ஒரு ஏணில ஏறுற மாதிரி கற்பனை பண்ணி பாருங்க. என்னது ஏணியான்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஆமாங்க, இந்த டெக்னிக்கோட பேரே லேடர் டெக்னிக். நீங்க ஏணியாவும் வச்சுக்கலாம், மாடிப்படியாவும் யோசிக்கலாம். நீங்க உங்க வீட்டுல இருக்க மாடிப்படியை யோசிக்கலாம், உங்க வீட்டுக்கு வெளியில கூட மாடிப்படிய யோசிச்சு, அதாவது கற்பனை பண்ணி அதுல ஏறுற மாதிரி பார்க்கலாம். இன்னும் சொல்ல போனா வெட்ட வெளியில ஒரு ஏணிய வச்சு மலையோட உச்சியில ஏறுற மாதிரி கூட கற்பனை பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி அந்த ஏணி இரும்பால செஞ்ச ஏணியா இருக்கலாம், மரத்தால செஞ்ச ஏணியா இருக்கலாம், இல்ல சாதாரணமா சிமெண்ட்ல இருக்கக்கூடிய படிக்கட்டா இருக்கலாம். உங்களுக்கு கற்பனை திறன் அதிகமா இருந்ததுன்னா ஒரு அழகான ஏணிய கற்பனை பண்ணி பாருங்க. அதாவது மரம் செடிகளால செஞ்ச பூக்கள் நிறைஞ்ச ஒரு ஏணி இருக்கிற மாதிரியும் அந்த ஏணில நீங்க ஏறுற மாதிரியும் கற்பனை பண்ணி பாருங்க. இந்த மாதிரி அந்த ஏணில நீங்க ஏறுங்க, திரும்பி அந்த ஏணியில இருந்து கீழே இறங்குங்க. இது என்னங்க இது புதுசா சொல்றீங்களேன்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இதை செஞ்சு பாருங்க, எல்லாருக்குமே கை மேல பலன் கிடைக்கும். அதே மாதிரி திரும்ப திரும்ப அந்த ஏணியில ஏறுற மாதிரியும் அந்த ஏணியில இருந்து கீழே இறங்குற மாதிரியும் நீங்க கற்பனை பண்ணி பாருங்க. வேற எதுவுமே செய்ய தேவையில்லை. இந்த மாதிரி கற்பனை பண்ணி பார்த்துக்கிட்டே இருக்கும்போது நிச்சயமா உங்களுக்கே தூக்கம் வந்துரும். அப்போ நீங்க தூங்குங்க. மெனக்கெட்டு இவ்வளவு நேரம் கற்பனை பண்ணி பார்க்கணும், அவ்வளவு நேரம் கற்பனை பண்ணி பார்க்கணுங்கிற எந்த விதமான ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. ஆனா இந்த மாதிரி கற்பனை பண்ணி பார்த்துக்கிட்டே நீங்க தூங்குறது நல்லது. நீங்க ஒரு சில சமயங்கள்ல ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா, இப்படி கற்பனை பண்ணி பார்த்துட்டு இருக்கும் போது போர் அடிக்குது, இது போதும் அப்படின்னு நினைச்சிட்டு வேறு விதமான எண்ணங்களை மனசுக்குள்ள கொண்டு வந்து தூங்குவாங்க. அந்த மாதிரி எல்லாம் நீங்க செய்யாதீங்க. கற்பனை பண்ணி பார்த்துக்கிட்டே அப்படியே தூங்குங்க. அப்பதான் இது உங்க ஆழ் மனசுல பதியும்.
சரி, இப்படி கற்பனை பண்ணி பாக்கறனால என்ன நடக்கும்னு கேட்டீங்கன்னா அத இந்த வீடியோவோட கடைசியில நான் உங்களுக்கு சொல்றேன். முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா இது ஒரு உல்டா டெக்னிக்னே சொல்லலாம். இப்போ நைட்டு நாம இந்த மாதிரி கற்பனை பண்ணி பார்த்தாச்சு. நாளைக்கு காலையில எந்திரிச்ச உடனே இப்ப நான் சொல்ற மாதிரி செய்யுங்க. பிட்டு பிட்டா நிறைய பேப்பர் எடுத்துக்கோங்க. இன்னும் சொல்ல போனா ஸ்டிக்கி நோட்ஸ்ன்னு சொல்லி ஸ்டேஷனரி ஷாப்ல கிடைக்கும். எல்லோ கலர்ல பிங்க் கலர்ல எல்லாம் நம்ம உள்ளங்கையை விட சின்ன சைஸ்ல இருக்கும். அந்த மாதிரி உங்ககிட்ட ஸ்டிக்கி நோட்ஸ் இருந்ததுன்னா அதை பயன்படுத்திக்கோங்க. அப்படி இல்லைன்னா பரவாயில்ல, சாதாரண வெள்ளை நிற பேப்பர், முக்கியமா கோடு போடாத பேப்பரா எடுத்துக்கோங்க. இப்ப இந்த பேப்பர்ல என்ன எழுதணும்னு பாத்தீங்கன்னா, I will not climb a ladder அப்படின்னு எழுதுங்க. எனக்கு இங்கிலீஷ் தெரியாதுங்க, நான் என்ன பண்ணட்டும்னு ஒரு சிலர் கேட்பீங்க. நான் ஏணியில் ஏறவில்லை அப்படின்னு சொல்லி எழுதுங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன பேப்பர்ல எழுதி நீங்க எந்த இடத்துல எல்லாம் இருப்பீங்களோ அந்த இடத்துல எல்லாம் ஒட்டி விட்டுருங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா கிச்சன்ல நின்னு சமைக்கிறீங்கன்னா அந்த இடத்துல ஒட்டி விடுங்க. அதே மாதிரி நீங்க தூங்கக்கூடிய இடத்துல ஒண்ணு ஒட்டி விடுங்க. இன்னும் சொல்ல போனா நீங்க தலைவாரும் போது கண்ணாடிக்கு பக்கத்துல இந்த மாதிரி பேப்பரை கூட ஒட்டி விடலாம். நீங்க நாள் பூரா எந்தெந்த இடத்த அடிக்கடி பாப்பீங்களோ அந்தந்த இடத்துல இப்ப நான் சொன்ன மாதிரி எழுதிக்கோங்க. இங்கிலீஷ்ல எழுதணும்னு நினைக்கிறவங்க I will not climb a லேடர்னு எழுதுங்க. தமிழ்ல எழுதணும்னு நினைக்கிறவங்க நான் ஏணியில் ஏறவில்லை அப்படின்னு சொல்லி எழுதுங்க. இப்போ ஒரு சிலர் யோசிப்பீங்க, எப்பயுமே பாசிட்டிவா திங்க் பண்ணுங்க, பாசிட்டிவா ப்ரே பண்ணுங்கன்னு சொல்லி சொல்லுவீங்க. நீங்களே இப்ப இந்த மாதிரி சொல்றீங்களேன்னு சொல்லி கேட்பீங்க. இது நெவிலி கோடடுங்கிறவர் கொடுத்திருக்கக்கூடிய டெக்னிக்கை அப்படியே நான் உங்களுக்கு சொல்றேன். இது ஒரு உல்டா டெக்னிக்னு நான் சொல்லியிருக்கேன். இதை நாம ஜாலியா ஃபன்னா செஞ்சா கூட நமக்கு பலன் கிடைக்கும். இந்த டெக்னிக்கே நாம என்ஜாய் பண்ணி செய்யக்கூடிய வகையில தான் இருக்கு. இப்போ இந்த மாதிரி நீங்க பார்க்கக்கூடிய இடத்துல எல்லாம் ஒட்டி வச்சிருங்க. இதை நீங்க பார்க்கும் போதெல்லாம் அந்த வார்த்தைய படிச்சு பாருங்க. அடுத்து ரெண்டாவது நாள் நைட்டு திரும்பியும் முதல் நாள் நைட்டு எப்படி கற்பனை பண்ணி பாத்தீங்களோ அதே மாதிரி கற்பனை பண்ணி பாருங்க. ரெண்டாவது நாள் காலையில எந்திரிச்சு நீங்க புதுசா எழுத வேண்டாம். ஏற்கனவே எழுதி ஒட்டி வச்சிருக்கீங்க இல்லையா, I will not climb a லேடர்னு, அதையே திரும்பியும் படிங்க. இத நாள் பூரா உங்க மனசுல நீங்க ரீகால் பண்ணிக்கிட்டே இருங்க. அதாவது I will not climb a ladder, நான் ஏணியில ஏறவே இல்லப்பா அப்படிங்கிற வாக்கியத்தை உங்க மனசுக்குள்ள நாள் பூராவுமே எப்பெல்லாம் பாசிபிளா இருக்கோ அப்பெல்லாம் கொண்டு வாங்க. திரும்பியும் மூணாவது நாள் நைட்டு கற்பனை பண்ணி பாருங்க. மூணாவது நாள் காலையில இப்ப நான் சொன்ன மாதிரி நான் ஏணியில் ஏறவில்லை அப்படிங்கிற வாக்கியத்தை உங்க மனசுக்குள்ள நீங்க கொண்டு வாங்க. நீங்க எழுதி ஒட்டி வச்சிருக்கிறத அடிக்கடி பார்த்து படிங்க. இவ்வளவுதான் இந்த டெக்னிக்.
சரி, இதனால என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, இந்த 3 நாட்கள் இப்ப நான் சொன்ன மாதிரி நீங்க ஃபாலோ பண்ணும்போது கட்டாயமா இந்த 3 நாட்களுக்குள்ளேயோ அப்படி இல்லைன்னா கூடிய சீக்கிரத்துல உங்களுக்கு ஏணியில அப்படி இல்லைன்னா மாடிப்படியில ஏறுறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். இது என்னங்க பிரமாதம், எங்க வீடே மொத மாடி ரெண்டாவது மாடியில தான் இருக்கு, நான் மாடியில தினமும் ஏறுறேனே, சரி மாடியில ஏறுறதுனால என்ன ஆகும் அப்படின்னு ஒரு சிலர் கேட்பீங்க. கரெக்டான கேள்விதாங்க. இப்போ நீங்க தினமும் மாடி ஏறி போனா கூட நீங்க ஏறாத ஒரு மாடியிலையோ இல்ல ஏணியிலையோ ஏறுறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். நான் என்ன சொல்ல வரேங்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஒரு சிலருக்கு வீடு ரெண்டாவது மாடியில இருக்குன்னா அவங்க லிப்ட்ல போகிறதுக்கான சான்சஸ் நிறைய இருக்கு. இப்படி இருக்கிறவங்களுக்கு அந்த லிப்ட் வேலை செய்யாம இல்ல ஏதோ ஒரு காரணத்தினால வீட்டுக்கே மாடிப்படி ஏறி போகக்கூடிய சூழ்நிலை வரும். இந்த மாதிரி ஏதோ ஒரு மாடி நீங்க இது வரைக்கும் ஏறி இருக்க மாட்டீங்க. அப்படி இல்லைன்னா ரொம்ப ரேரா மட்டுமே நீங்க ஏறி இருப்பீங்க. அந்த மாதிரியான மாடியிலேயோ ஏணியிலேயோ ஏறுறதுக்கான வாய்ப்பு நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கும். சரி, இதனால என்னோட வேண்டுதல் எப்படி நிறைவேறும்? இதற்கான பதில அடுத்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்றேன். முதல்ல இப்ப நான் சொன்ன இந்த 3 நாள் டெக்னிக்கை ஃபாலோ பண்ணுங்க. அடுத்ததா உங்க வேண்டுதல் 3 நாட்களுக்குள்ள நிறைவேறதுக்கு என்ன செய்யணுங்கிறத பார்ட் 2 வீடியோல நான் அப்லோட் பண்றேன். இந்த பார்ட் 2 வீடியோ உங்களுக்கு நாளைக்கே வேணுமா? அப்படி இல்லைன்னா 3வது நாள், அதாவது இன்னைக்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இந்த வீடியோ அப்லோட் பண்ணிருக்கேன். திங்கட்கிழமை அன்னைக்கு பார்ட் 2 வீடியோ கொடுக்கவான்றத நீங்க எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அதே மாதிரி இந்த டெக்னிக்கை 3 நாள் ஃபாலோ பண்ணிட்டு உங்களுக்கு ஏணியில ஏறுறதுக்கான வாய்ப்பு, அதாவது நீங்க ஏறாத ஒரு படியில ஏறுறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சிச்சாங்கிறதையும் மறக்காம எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ இப்பவே லென்த்தா போறதுனால பார்ட் 2 வீடியோ கண்டிப்பா நான் அப்லோட் பண்றேன். இது வரைக்கும் இந்த வீடியோவை பொறுமையா பார்த்த எல்லாருக்குமே மிகப்பெரிய நன்றிகள். இந்த வீடியோ பார்க்குற எல்லாரும் இந்த டெக்னிக்கை சாதாரணமா எடுத்துக்காம நான் சொன்ன முறைப்படி விளையாட்டா ட்ரை பண்ணி பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. கிடைக்கக்கூடிய ரிசல்ட்டை எனக்கு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. பார்ட் 2 வீடியோல நாம சந்திக்கலாம். நன்றி.